உண்மையிலேயே இங்க என்னன்னா என்னதான் நடக்குது அப்படின்றது யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் ஒரு பக்கம், இலக்கியா ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நம்ம ரேவதி ஒரு பக்கம், ஜானகி ஒரு பக்கம், இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவங்க எல்லாருக்குமே உண்மை தெரிய வரதான் போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க முதல்லயே எல்லாருமே வேலைக்கு போறவங்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இதுலயும் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருமே ஒரே கம்பெனிக்கு வேலை போயிட்டு இருக்காங்க. அதாவது பூஜாவோட மில் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒரு மில்லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதாவது இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வேலைக்கு போறாங்க. கௌதமும் அங்கேயே வேலைக்கு போறாங்க. நம்ம ஜானகி, ரேவதி இவங்களும் அங்கேயே வேலைக்கு போறாங்க. இப்போ வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா டவுட் பட்டு கேட்டாங்க. இப்போ என்னடான்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து அங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கப்போ, அதாவது அந்த லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கு. அத வந்து பார்த்தோனே பயங்கரமான அதிர்ச்சி. இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நீங்க எங்க வெளிய போனீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு வேக வேகமா ஓடி வராங்க ஒரு பைய வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிக்கிட்டு. அத பார்த்தோனே கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. நீங்க எங்க தான் போயிட்டு வரீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம ஜானகிய புடிச்சு கேள்வியா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ நம்ம இலக்கியாவும் வரும்போது, இலக்கியாவும் வந்து கேட்கறாங்க. ஒழுங்கா உண்மைய சொல்லுங்க அத்த. நீங்க எங்க போயிட்டு வரீங்க? எங்களுக்கு தெரியாம நீங்க எங்கேயோ போயிட்டு வரீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எங்க என்ன ஏது அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அ ஜானகி இருந்துட்டு, அ அதாவது இந்த மாரி நான் இங்க தான் வேலைக்கு போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, நம்ம கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம பயங்கர கோவத்தோட, நீங்க எதுக்காக அங்க வேலைக்கு போகணும்? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அவ்ளோ பாரமா நான் வந்து பார்த்தீங்கன்னா, பாரத்த வந்து குடுத்துட்டேனா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட கேட்கறது மட்டும் இல்லாம, அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கூட இருக்கிறது தான் கரெக்ட்டு. என் கூட வந்து உங்கள நான் இவ்ளோ கஷ்டப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் நீங்க கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம, எங்களையும் நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற மாரி தான் வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் இல்லாம நம்ம கௌதமும், இலக்கியாவும் சொல்றது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் தான். அதுவும் இல்லாம ஜானகிக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்ததுனால, அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஏன் ரேவதி கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து வேலைக்கு போய் சீக்கிரமா பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் கிட்ட சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அந்த மாரி தான். அந்த எஸ்எஸ்கே கிட்ட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடாது. நீங்க சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்தடுத்த பிரச்சனைகள் எதுவுமே இல்ல. அதுவும் இல்லாம இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு வந்து பயங்கரமான கோவம். இவங்கள வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி, ரேவதி ரெண்டு பேருமே இல்ல கௌதம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நீங்க வேலைக்கு போறது குடும்ப செலவுக்கே சரியா போகும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எங்க பிசினஸ ஸ்டார்ட் பண்றது? ஆனா நானும் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனா கடைசியில அந்த பணத்த வச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்த வந்து ஓட்டிடலாம். அதுல பிரச்சனையே இருக்காது. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சிக்கல்லாம் இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம ஜானகியும், அதுக்கப்புறம் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது இவங்க எல்லாருமே ஒரே கம்பெனிக்கு தான் வேலைக்கு போறாங்க. அப்படி இருக்கும்போது சீக்கிரமா உண்மை தெரிய வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.